இனி விதிமுறைகளை மீறி பாலாற்றில் சுத்திகரிக்கப்படாத தோல் கழிவுகளை கொட்டும் தோல் தொழிற்சாலை உரிமையாளர்கள் டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்படுவர் என உச்சநீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. வேலூர் பாலாற்றில் தோல் பதனிடும் தொழிற்சாலைகளின் கழிவுகள் கலப்பதாகவும் மாசு ஏற்படுத்தும் இத்தகைய தொழிற்சாலைகளை மூட உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் வேலூர் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு குழு சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுக்கள் மீதான விசாரணை நீதிபதிகள் JB Pardiwala, R Mahadevan ஆகியோர் அடங்கிய அமர்வில் நடந்து வந்த நிலையில் வியாழக்கிழமையன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. பாலாற்றில் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் எந்த தங்கு தடையும் இல்லாமல் கழிவுகளை கலக்கின்றன. இதனால் பாலாறுடன் சேர்ந்து சுற்றுச்சூழலும் பாதிப்படைந்துள்ளது என்று தோல் தொழிற்சாலைகளால் ஏற்பட்ட மாசு காரணமாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவினை தாங்களும் உறுதி செய்வதாக கூறினர். மேலும் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் நிபுணர்கள் குழு அமைத்து பாலாற்று பகுதிகளில் ஏற்படும் மாசை கண்காணிக்க வேண்டும் என்றும் விதிமுறைகளை முறையாக பின்பற்றி தொழிற்சாலைகள் செயல்பட வேண்டும், மீறினால் டெல்லி திகார் சிறையில் அடைப்போம் என எச்சரிக்கை விடுத்தனர்.